தமிழகத்தில் இன்று தொடங்கிய பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை மாணவர்கள் உற்சாகத்துடன் எழுதினர். திருச்சி மாவட்டத்தில் நூற்று முப்பது தேர்வு மையங்களில் முப்பதாயிரம் மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுதினர். மேலும் மாணவர்கள் எந்தவித ஒழுங்கின செயல்களில் ஈடுபடாமல் இருப்பதற்கு இருநூற்று ஐம்பது பறக்கும் படை உறுப்பினர்கள் பணியில் ஈடுபட்டனர். முன்னதாக தேர்வெழுதும் மாணவர்களை ஆசிரியர்கள் உற்சாகமூட்டி தேர்வு மையங்களுக்கு அனுப்பி வைத்தனர். மயிலாடுதுறையில் பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக பேனா, பென்சில் உள்ளிட்ட எழுதுபொருட்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். விழுப்புரம் மாவட்டத்தில் நூற்று நான்கு தேர்வு மையங்களில் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு எழுதினர். விழுப்புரத்தில் உள்ள அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் பழனி நேரில் ஆய்வு செய்து மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனங்களையும் தேர்வு மையத்திற்குள் எடுத்துச் செல்லக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு மையத்தில் ஒழுங்கின செயலில் ஈடுபடும் தேர்வர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்று கல்வித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.